மக்களை திசை திருப்புவதற்காகவே மது ஒழிப்பு மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தியிருப்பதாக பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா விமர்சித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்திய மது ஒழிப்பு மாநாட்டிற்கு பல்வேறு இடங்களில் டாஸ்மாக் கடைகளை திறந்த திமுகவினரை அழைத்தது ஏன் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
65 பேருக்கு மேலே இறந்து போயிருக்கிறார்கள் விஷச்சாராயத்தில் கள்ளக்குறிச்சியில். அந்த சம்பவம் நடந்து ஒரு ஒரு நாளும் பிணங்கள் வெளியே வந்து கொண்டு இருக்கும் பொழுது நம்ம சாராயத்துறை அமைச்சர் என்ன அறிவித்தார்? சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு 1700 கோடி ரூபாய் டாஸ்மாக் ரெவன்யூ அதிகம் கிடச்சிருக்குன்னு. எதுக்காக இந்த மாநாடு? யாரை ஏமாற்ற? மகாத்மா காந்தியின் பெயரை கலங்கப்படுத்துறதுக்கு ஒரு மாநாடு உண்டுன்னா அது இதுதான். It is in state list. அதனால் மக்களை திசை திருப்ப மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக மடைமாற்றுவதற்காக இது ஒரு கூட்டுச்சதி.